ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம சாம்பாருக்கு இட்லிக்கு சாம்பார் செஞ்சாச்சு. இதனோட டீட்டெயில்ஸை நான் இன்னைக்கு ஃபுல் வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். நாலு இட்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா சாம்பார் இப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. எப்பவுமே இட்லி மேலே சாம்பார் போட்டு இப்படி சாப்பிடுங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் சாம்பார் இட்லி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி சமையல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இந்த சாம்பார் இட்லியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். போய் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் பற்றி Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன். அதே மாதிரி என்னுடைய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்ல நாள். Thank you. Hi hello friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு ஏற்ற ஒரு அருமையான ஒரு சாம்பார் தான் செய்ய போறோம். சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்களை நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு ரெண்டு மூ மூணு தக்காளி பார்த்தீங்கன்னா இது நாட்டு தக்காளி, காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நீக்கி அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா. நம்ம வந்து குக்கரில் வந்து ரெண்டு விசில் வச்சு பெரிய வெங்காயம் இது இது பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் அளவு, மூணு பல் பூண்டு, சிறிதளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்க போகிறோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு வேக வைக்கிறதுக்கு. இப்போ விட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றணுன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பல மூணு பல் ப- பூண்டு போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் மூணு மூணு கட் பண்ணி வச்சுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, மூணு தக்காளி. இது வேக வச்சு தான் எடுக்க போகிறோம், அதனால அப்படியே போட்டுக்கலாம். சிறிதளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீ டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி நம்ம ரெண்டு விசில் வச்சுக்கலாம். இப்படி கலந்து விட்டுக்கோங்க. அளவாக ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றுறதுலேயே உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னன்றது பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி, அதுக்கேற்ற ஒரு அருமையான ஒரு சாம்பார். அந்த சாம்பார் டீட்டெயில்ஸை இன்றைக்கி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். போய் பாருங்கள். சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். வாங்க, பக்கத்தில் காட்டுங்க. எப்பயுமே பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கணும். இந்த மாதிரி தண்ணி வந்து கொதிக்கிற சத்தம் கேட்குதுங்களா? கொதிச்சதுக்கப்புறம் தட்டில் எண்ணெய் தடவி இட்லி ஊற்றி பாருங்கள். அட்டகாசமாக உங்களுக்கு இட்லி பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷம்ல நல்லா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா பஃபியாக வரும். இட்லி ஊற்றுறதுக்கு இது ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இட்லி வந்து சரியாக வர மாட்டேங்குதுன்னுவாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் தட்டில் எண்ணெய் தடவி இட்லி ஊற்றணும். ஊற்றியாச்சா? ஒரு தட்டு தடவிட்டு தடவியாச்சா? இப்போ இதை வச்சுக்கோங்க. தட்டு வந்து இந்த ஓட்டை வந்து அந்த இட்லியில் கீழே இருக்கிற இட்லியில் தெரியிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுலேயும் இட்லி ஊற்றிக்கலாம், மாவு ஊற்றிக்கலாம். ஊற்றி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இட்லி பொடி எடுத்துக்கோங்க. இட்லி பொடி கையில் எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த இட்லி மேலே தூவி விட்டுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது இட்லி பொடியை வந்து எண்ணெயில் இது பண்ணி தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இப்படி ஊற்றும் போதே இட்லி மாவு ஊற்றும் போதே அதில் பொடி போட்டுக்கோங்க. எப்படி தோசை எல்லாம் போடுறீங்களா பொடி தோசைன்ற மாதிரி இது வந்து பொடி இட்லி. இப்படி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இட்லிஸ்லாம் செஞ்சு தரும்போது சாப்பிட மாட்டேன்ற அடம் பிடிக்கிற பார்க்குறது. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள், கடைஞ்சிருச்சு, மசஞ்சிருச்சு பாருங்கள், சூப்பராக தெரியுதுங்களா? நல்லா பக்கத்தில் காட்டுங்க, க்ளோஸ் பாருங்கள், நல்லா மசிஞ்சிச்சு. இப்படி தண்ணி இருத்துட்டு மசிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்து பொருள் வந்து மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி ஊற்றியே இதை இதெல்லாம் கழுவிக்கணும். அதை சுற்றியில் வந்து கழுவிக்கலாம். இப்போ இந்த தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுக்கணும்.
இப்போ கட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்திருக்கேன் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கையிலே வந்து நான் வந்து கடலை மாவில் கொஞ்சோண்டு உப்பும் ஒரு கால் சிட்டிகை வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. பாருங்கள், இப்படி தண்ணி தொட்டுட்டு சொம்பில் தண்ணி தொட்டுட்டு விரல் அப்படி நக்கி பாருங்க, பாருங்க ஒட்டவே இல்லை. இட்லி வந்துருச்சு. நம்ம இதை எடுத்து இந்த ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கலாம். மூடி போட்டு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காய்த்து ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிக்கட்டும். கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு முழுசாக ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே இது வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சோண்டு இப்போ மஞ்சத்தூள், உப்பு உப்புலாம் போட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்க இந்த கரைசல் அப்படியே ஊற்றிடலாம். இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். அது இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டு ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டு ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம்.
கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா ஒரு கொதி வருது. ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுனால அதிகம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்களா. அதுலேயே நான் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் கொஞ்சம் சாரி மிளகாத்தூளும் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதை ஊற்றிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கரண்டி வச்சு, ஏன்னா கடலை மாவு போடுறதுனா டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டியாகும் சாம்பார். அதனால வந்து இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி பதத்தில் இருக்கணும். அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் தண்ணி வந்து நல்லா கொதிச்சு இந்த பச்சை ஸ்மெல் போகணும். உங்கள் கடலை மாவு பச்சை ஸ்மெல் போனால் தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இந்த வாசத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் கடலை மாவு கரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லாம் போயிடுச்சுன்னா நல்லா சாம்பார் பார்த்தீங்கன்னா பச்சை ஸ்மெல் போயிடுச்சுன்னு வாசனையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கணும். நம்ம ரொம்ப கெட்டியாகவும் செய்யக்கூடாது. இப்போ மேலும் இதற்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயும் போல் கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை நல்லா பூ மாதிரி சாரல் மாதிரி எடுத்து வைக்கோங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸ், அருமையான இட்லிக்கு ஏற்ற ஒரு சாம்பார் ரெடி. இதனோட டீட்டெயில்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக ஒரு மஞ்சளாக அவ்வளோ சூப்பராக இருக்கிற மங்களகரமாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வந்து பெரிய வெங்காயம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு வந்து சாம்பார் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான சாம்பார் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது எப்படின்றத நான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன், போய் பாருங்கள். இந்த சாம்பார் இட்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் பருப்பும் காயும் இல்லாத டைமில் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்க, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னோட வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ரேவதி சரவணா சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல. Thank you for வாட்சிங் my channel. Thank you. பக்கத்தில் காட்டுறேன். Okay, thank you.